அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இனிய தமிழ் மொழியின் இயல்புகள், அதுல உள்ள ஒற்றுப்பிழை, அதற்கான எளிய விளக்கம் தான் வந்து இதுல பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். ஓகே பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து போனானா வந்து போனானா, இதுல எது சரின்னு கேட்டிருக்காங்க. வந்து போனானா அப்படிங்கிறது தான் சரி, ஒற்று மிகாது. ஏன் அப்படின்னா இதுல போனானா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வினையை செய்கிறது, ஒரு செயலை செய்கிறது. ஓகேவா? போனான் அப்படிங்கிற ஒரு செயலை செய்கிறது. அப்போ இந்த இடத்துல வந்து இது வந்து வினைச்சொல், வந்து அப்படிங்கிறது எச்ச வினை. அப்போ ஒரு எச்ச வினை வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். அப்ப வினையெச்சத்துல வல்லினம் மிகாது. அடுத்தது பாருங்க, கட்டளைப்படி செய்தானா இல்ல கட்டளைப்படி செய்தானா. இப்போ இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது. ஏன் அப்படின்னா படி என்று முடியக்கூடிய சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. இது நம்ம வந்து ஏற்கனவே படிச்சிருப்போம். ஓகே, அடுத்தது அந்த பக்கமா இல்ல அந்த பக்கமா, அந்த இந்த அப்படிங்கிற அந்த சுட்டு சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அப்ப இதுதான் இதுல சரி. ஓகே, அடுத்தது பாருங்க, இப்போ இதுல ஒற்று மிகுந்தால் என்ன பொருள், ஒற்று மிகலன்னா என்ன பொருள், எப்படி இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பொருளை வைத்து தான் அது வந்து ஒற்று மிகுமா மிகாதா அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இப்போ வாய்ப்பாடு அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன, முன்மாதிரி அப்படிங்கிறது பொருள். அப்போ இது ஒரு ஃபார்முலா. அப்ப இது என்ன அப்படின்னா ஒரு பெயர் சொல். அப்ப பெயர் சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகுமானா மிகாது. அப்ப நீங்க அந்த பொருளை வைத்து அது மிகுமா மிகாதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இப்ப அடுத்து பாருங்க, வாய்ப்பாடு, இதற்கான பொருள் என்ன, பனையின் மேல்வாய். இப்போ இது என்ன அப்படின்னா வாயினது விளிம்பு, அதாவது பாடு அப்படிங்கிறது வாயினது அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை உருபு. பாடு அதற்கான பொருள் வந்து பகுதி அல்லது விளிம்பு, அதான் வந்து மேல்வாய் அப்படின்னு சொல்றோமா. அப்போ இந்த ஆறாம் வேற்றுமை உருபு அந்த இடத்துல வந்து மறைந்து வந்துள்ளது. அப்ப ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அப்ப நீங்க இந்த பொருளை வைத்து இலக்கண குறிப்பை வைத்து தான் அந்த ஒற்று மிகுமா மிகாதாங்கிறத கண்டுபிடிக்க போறீங்க. அடுத்து பாருங்க, கைப்பிடி கைப்பிடி. இப்ப கைப்பிடி அப்படின்னா கையை பிடி. அப்ப இந்த இடத்துல என்ன மறைந்து வந்திருக்கு, ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அந்த மாதிரி இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும்போது அது இரண்டாம் வேற்றுமை தொகை, அங்கே வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, கைப்பிடி அப்படிங்கிறது ஒரு கருவி. அப்போ கைங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி உங்களுக்கு வல்லினம் மிகும். ஓகேவா?
அடுத்து பாருங்க, கருணை கொலை. இப்போ இதற்கான பொருள் வந்து என்ன? கருணையே கொலை செய்யப்பட்டது, அதாவது கருணையை கொலை செய்தான். அப்ப இந்த இடத்துல என்ன மறைந்து வந்துள்ளது? ஐங்கிற வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அப்ப இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, கருணை கொலை, அதாவது கருணையினால் செய்யப்பட்ட கொலை. அப்ப ஆள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபு, செய்யப்படும் அப்படிங்கிறது பயன். அப்ப மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை தான் இதனுடைய இலக்கண குறிப்பு. அப்ப கருணையால் செய்யப்பட்ட கொலை அப்படிங்கிறது அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஏன்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகையில வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, வேலை தேடு. பொருள் என்ன? வேலையை தேடு. அப்ப இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? ஐ வந்திருக்கு. அப்ப ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைந்து வந்துள்ளது. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை, இதனால வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, வேலை தேடு, வேல் எனும் கருவியை தேடு. நம்ம பார்த்ததுமே அதனுடைய பொருள் என்னங்கிறத பார்க்கணும். அப்ப வேல் அப்படிங்கிறது தான் நமக்கு பெயர் சொல். இந்த இடத்துல வந்து வேல் பிளஸ் ஐ, வேலை அப்படின்னு இங்க வந்திருக்கா? அப்ப ஐ வந்து எப்படி வந்திருக்கு? விரிந்து வெளிப்படையாக வந்துள்ளது. அப்ப இது என்ன? இரண்டாம் வேற்றுமை விரி. அப்ப இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, கடலை சாப்பிட்டான். கடலைங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய கடலை. இந்த கடலை வந்து பெயர்ச்சொல். இந்த எழுவாயை தொடர்ந்து தொடர் வருகிறது. அப்ப இது வந்து எழுவாய் தொடர். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, கடலை சாப்பிட்டான். கடல், கடல் இருக்கு இல்லையா, சமுத்திரம். அப்ப கடல் பிளஸ் ஐ, கடலை அப்படின்னு வந்திருக்கா? அப்போ இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு எப்படி வந்திருக்கு? வெளிப்படையாக வந்துள்ளது. அப்ப இது வந்து இரண்டாம் வேற்றுமை விரி. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, பிட்டு தின்றான். அதாவது பிட்டு என்ற உணவை தின்றான். இந்த இடத்துல வந்து புட்டு, நம்ம சாப்பிடுற புட்டு உணவை சொல்றோம். அப்ப அந்த பெயர்ச்சொல் எழுவாய் தொடருக்கு பிறகு வல்லினம் மிகாது. எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, பிட்டு தின்றான். பிட்டு தின்றான்னா சிறிது சிறிதாக பிட்டு உண்டான் அப்படிங்கிற பொருள். இப்ப இது பாத்தீங்க அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம். ஃபர்ஸ்ட் வந்து வன்தொடர் குற்றியலுகரம் என்னன்னா நம்ம குற்றியலுகர எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். கு, சு, டு, து, பு, ரு. ஓகேவா? இந்த வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தது அப்படின்னா அது வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, தந்த கட்டில்.
தந்த கட்டில் பொருள் வந்து பிறர் கொடுத்த கட்டில். அப்போ இது வந்து என்ன பொருள்ல வருது? ஒரு கட்டில், கட்டில இன்னொருத்தவங்க கொடுக்குறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து கட்டில்ங்கிறது பெயர்ச்சொல், தந்தங்கிறது எச்சவினை. எச்சவினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகாது. அடுத்தது தந்த கட்டில். யா பொருளை பார்க்கணும் ஃபர்ஸ்ட். யானை தந்தத்தினால் ஆன கட்டில். அப்ப ஆள் மூன்றாம் வேற்றுமை உருபுங்க மறைந்து வந்துள்ளது. ஆனங்கிற பயன் மறைந்து வந்துள்ளது. அப்ப இதனுடைய இலக்கண குறிப்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுல வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, கை குட்டை. கை வந்து எப்படி இருக்கு? குட்டையாக உள்ளது. அப்ப இந்த இடத்துல வந்து கைங்கிறது ஒரு பெயர்ச்சொல், எழுவாய் தொடர். எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, கைக்குட்டை. கைக்குட்டைங்கிறது சிறு துண்டு, நம்ம கையில வச்சிருக்க கைக்குட்டை. அதுல கைங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியை அடுத்து வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, மலர்கை. மலர்கைனா மலர்தல், அதாவது வினைத்தொகை. வினைத்தொகைனா எப்படி கண்டுபிடிக்கிறது? மூன்று காலத்தையும் காட்டும் வினைத்தொகை. அதாவது மலர்ந்தது, மலர்கின்றது, மலரும். ஓ இந்த மாதிரி மூன்று காலத்தையும் காட்டினால் அது வந்து வினைத்தொகை. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது மலர்க்கை. மலர்க்கைனா மலர் போன்ற கை அப்படிங்கையில அது வந்து உவமை தொகை. போன்றங்கிற ஓம உருவு வந்திருக்கா, அப்ப வந்து உவமை தொகை. இதுல வந்து வல்லினம் மிகும். அடுத்தது தயிர் கடை. தயிரை கடைதல். இப்போ இந்த ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை, அதில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, தயிர் கடை, அதாவது தயிரை விற்கும் கடை. இப்ப இந்த இடத்துல வந்து ஐங்கிற உருபு மறைந்து வந்திருக்கு, விற்குங்கிற பயன் மறைந்து வந்துள்ளது. அப்ப இது வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, அதுல வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, மருந்து கடை. மருந்தை கடைதல். அப்ப ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. இதுல பாருங்க, மருந்து கடை, மருந்தை விற்கும் கடை. அப்ப ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபும் விற்குங்கிற பயனும் இங்க மறைந்து வந்துள்ளது. அதனால் இது வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை, இதுல வல்லினம் மிகும். அடுத்தது கலை கழகம். இதுல பாருங்களேன், இது வந்து வினைத்தொகை, அதாவது மூன்று காலத்தையும் காட்டும். பாருங்களேன், கலை கலைந்த கழகம், கலைகின்ற கழகம், கலையும் கழகம். ஓகேவா? அப்ப மூன்று காலத்தையும் காட்டுது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது கலைக்கழகம், கலையை கற்பிக்கும் கழகம். ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது, கற்பிக்குங்கிற பயன் மறைந்து வந்துள்ளது. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகையில் வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, அரசு போக்குவரத்து அப்படின்னா அரசு மாற்றத்தை குறிக்கும். அப்ப அரசுங்கிறது பெயர்ச்சொல் எழுவாய் தொடர், எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, அரசு போக்குவரத்து, அரசுக்கு உடைமையான போக்குவரத்து. அப்போ உடைமை அப்படின்னு வரும்போது அது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை, ஆறாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லலாம், இல்லைன்னா நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகைன்னு சொல்லலாம். இது வந்து இதுல வல்லினம் மிகும். அடுத்தது பாருங்க, வெண்ணெய் கடை. வெண்ணெய் கடைங்கிறதுல வெண்ணெயை கடை, வெண்ணெயை கடை ஏவல் வினை, அதாவது ஒரு கட்டளை சொல், ஒரு வினையை வந்து செய்யும்படி ஏவல் பண்ணுவது, அதுல வந்து வல்லினம் மிகாது. அடுத்து வெண்ணெய் கடை, வெண்ணெயை விற்கும் கடை. அப்ப இந்த இடத்துல ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபு விற்குங்கிற பயன் மறைந்து வந்துள்ளது. இது வந்து இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகை. இதுல வந்து வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, மதுரை பதிப்பு, மதுரையில் அச்சிடப்பட்ட பதிப்பு. மதுரையில் இல்ங்கிற உருபு மறைந்து வந்துள்ளது, அச்சிடப்பட்டங்கிற பயன் மறைந்து வந்துள்ளது. அப்ப ஏழாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தக்க தொகை. இப்ப நீங்க இல்லுங்கையில நீங்க கேட்கலாம், ஐந்தாம் வேற்றுமை உருபு வருமே அப்படிங்கலாம். ஐந்தாம் வேற்றுமை உருபுல உள்ள இல்ங்கிறது நீங்கள் பொருளில் வரும். ஏழாம் வேற்றுமை உருபுல உள்ள இல் தான் வந்து இடப்பொருளை குறிக்கும். இந்த இடத்துல மதுரைங்கிறது இடத்தை குறிக்கிறது. அதனால அது ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகை. இதுல வல்லினம் மிகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய புரிஞ்சிருந்தா உங்களுடைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போடுங்க. புரியலைன்னா என்ன புரியலைங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.